Hello friends, welcome to Anamika சமையல். இன்றைக்கி கருப்பட்டி வச்சு இட்லி மாவு வச்சு ஒரு பணியார ரெசிபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நேற்று போன வீடியோவில் விட்ட அந்த விறகு வெட்டியான் கதை இப்போ இதில் தொடருது. வந்து அந்த மூட்டைகளெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மரத்தை அந்த மரத்துக்கிட்டேயே வரான். வந்து அவனுக்கு என்ன எண்ணம் வருதுன்னா, அந்த ரெண்டு காசையும் எதுக்கு அந்த பள்ளத்தில் போடுவானே, நம்ம அதையும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் அவன் அங்கே வரான். அங்கே வந்து என்ன பண்ணுறான், அந்த பள்ளத்தை தோண்டுறான். தோண்டி அந்த ரெண்டு காசையும் எடுத்துக்கிறான். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறான், இந்த மூட்டையில் கட்டுறதுக்காக வேண்டி இந்த மூட்டையை பிரிக்கிறான். மூட்டையை பிரித்தோடனே அதில் எதுவுமே இல்லை, எல்லாம் சொத்தையான துவரம்பருப்பு தான் இருக்குது. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது, என்னப்பா இது இந்த மாதிரி ஆயிடுச்சே, எதுவுமே இல்லாமல் போயிடுச்சே, இதெல்லாம் யார் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, அந்த அம்மா தான் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு புலம்பிகிட்டே இருக்கான். அப்போ வனதேவதை சொல்லுது, நான் உனக்கு அப்பயே சொன்னேன் ஒன்று எடுத்துகிட்டு போன்னு, நீ கேட்கல, நீ ரெண்டையும் எடுத்துகிட்டு சரி கொஞ்சமாவது மிச்சம் வச்சுட்டு போ, இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு தெரியும், அந்த மிச்சமாவது உனக்கு கிடைக்கும்னு நான் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு போனேன், நீ அதையும் கேட்கல, நான் சொன்ன எதையுமே நீ கேட்கல, எப்படியும் அது உன் மூலியமாகவும் அந்த அந்த பெண்ணுக்கு சேர வேண்டிய புதையல் தான் அது, அதில் உனக்கு எதுவுமே கிடையாது, இந்த ரெண்டு தான் உனக்கு மிச்சம், நான் சொன்ன மாதிரி கேட்டிருந்தீன்னா உனக்கு ஒரு மூட்டை கிடச்சிருக்கும், நான் சொன்னதை நீ எடுத்துக்கல, அதனால் இதோடு தான் உனக்கு இதுதான் இதான் உனக்கு சேர்ந்தது, அதுவும் நீயா பார்த்து நீயா போட்டது தான், நீ அதை எடுத்துகிட்டு போ, வேறு எதுவுமே கலங்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த வன தெய்வத்தை சொல்லிடுச்சு. என்ன பண்ணுவான் இவன், கடவுளே இப்படி ஆயிடுச்சே, வாய் கெட்டினது கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சு, எல்லாம் நம்ம துரதிருஷ்டம், எல்லாம் நம்ம தலையெழுத்து, ஆனால் நான் இவ்வளோ பேராசைப்பட்டிருக்கக்கூடாது, அந்த பேராசைப்படாமல் அந்த ஒரு மூட்டையோடையே போயிருந்தேன்னா நான் நல்லா இருந்திருப்பேன், நான் பேராசையால் இப்போ அழிஞ்சு போயிட்டேனே அப்படின்னு அவன் வந்துட்டு அந்த ரெண்டு ப பருப்பு காசை எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். அதனால் எப்போவுமே நமக்கு கிடைச்சாதான் கிடைக்கிறது கிடைக்கும், கிடைக்காதது கிடைக்காதது, அது சரியான வார்த்தை தான். அதை வச்சுட்டு நம்ம பேராசைப்படாமல் நமக்கு என்ன கிடச்சிச்சோ அதை வச்சு நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். வாங்க இப்போ இந்த பணியாரம் பார்க்கலாம். பணியாரம் இப்போ முடியல முடிகிற இடத்துல இருக்குது. இப்போ ஒரு ஈடு நான் போட்டுட்டேன். போட்டுட்டு அதை இப்போ எடுத்துகிட்ருக்கேன். இட்லி மாவில் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இதுக்குன்னு ஒரு மாவை ரெடி பண்ணாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற இட்லி மாவுலேயே இந்த கருப்பட்டியை நல்லா காய்ச்சி போட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை ஒன்று எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இன்னொன்று நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா புசு புசுன்னு இது நான் நான் முதல்ல போட்டேன், கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போட்டேன் எப்படி வருமோன்னு. ஆனால் நல்லா வந்துருச்சு. அதனால் அடுத்தது நான் இன்னும் கொஞ்சம் கூட மாவு போட்டு நல்லா புசு புசுன்னு வர மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அருமையாக வந்திருக்கு. வாசனையும் செம்ம தூக்கலாக இருந்துச்சு. இது ரெண்டாவது, இது இதோட முடிஞ்சிரும். போட்டாச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அழகான கலராக இருக்குது. எல்லாத்தையும் திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். திருப்பி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இது இந்த அடிப்பாக்கம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப லைட் சுவையோடு அந்த தேங்காய் முந்திரி பருப்பு வாசனையோடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.